எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாளிலும் உங்களை பலப்படுத்துவாராக. கர்த்தர் இந்த நாளில் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படி கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது நியாயாதிபதிகள் பதிமூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். தேவன் மனோவாவின் சத்தத்திற்கு செவி கொடுத்தார். தேவன் மனோவாவின் சத்தத்திற்கு செவி கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த மனோவா என்கிற இடத்தில் உங்களுடைய பெயரை போட்டு சொல்லி பாருங்கள், கர்த்தர் உங்களுக்கு செவி கொடுத்தார், கர்த்தர் எனக்கு செவி கொடுத்தார் என்று சொல்லி நம் விசுவாச அறிக்கைகளை கர்த்தரை நோக்கி பண்ண அது ஏதுவாய் இருக்கும். இன்றைக்கு ஒருவேளை உன்னுடைய சத்தத்திற்கு யாரும் செவி கொடுக்காமல் இருக்கலாம், உன்னுடைய வார்த்தையை யாரும் மதிக்காமல் இருக்கலாம், யாரும் உன்னுடைய கண்ணீருக்கு ஒரு மதிப்பு கொடுக்காமல் இருக்கலாம், யாரும் உனக்கு ஆதரவாய் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மனோவாவிற்கு செவி கொடுத்த அதே தெய்வம் உனக்கு நிச்சயம் செவி கொடுப்பார். உன் கண்ணீருக்கு அவர் செவி கொடுப்பார், உன் புலம்பலுக்கு அவர் செவி கொடுப்பார், உன் ஏக்கத்திற்கு அவர் செவி கொடுப்பார், உன்னுடைய பெருமூச்சுக்கு அவர் செவி கொடுப்பார், உன்னுடைய குழப்பத்திற்கு அவர் செவி கொடுப்பார். நீங்கள் அலைந்து திரிவதில்லை. ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், பிரதர் எல்லாரும் இருக்கிறாங்க என்னை சுற்றி, ஆனால் எல்லாரும் இருந்தாலும் எனக்குள்ளாக ஒரு தனிமையான ஒரு ஃபீலிங், ஒரு அனாதையை போல உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் ஒரு வேளை யோசித்து கொண்டிருக்கலாம். பயப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களுக்கு செவி கொடுப்பார். சில நேரங்கள் யோசிக்கலாம், எத்தனையோ விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறேன், எத்தனையோ ஜபங்களை ஏறெடுக்கிறேன், ஆனால் எனக்கு பதில் வரலையே பிரதர், எனக்கு இன்னும் கர்த்தருக்கு பதில் கொடுக்கலையே என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய செவி கொடுத்து உங்களுக்கு அற்புதம் செய்து உங்களை மேன்மைப்படுத்தி உங்களை கனப்படுத்துவார். கர்த்தர் நமக்கு செவி கொடுக்க வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அது என்ன என்று பார்ப்போம். சங்கீதம் நாற்பது ஒன்று சொல்கிறது, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? கர்த்தருக்காக பொறுமையாய் காத்திருக்க வேண்டும். காத்திருக்கிற நேரம் ஒரு வேதனையான நேரம்தான், நம்மளால் சகிக்க முடியாது. எவ்வளவுதான் காத்திருக்கிறது, எவ்வளவு நாள் தான் நான் பொறுமையாக இருக்கிறது, என்னால் தாங்க முடியலையே பிரதர், என்னைக்கு அற்புதம் நடக்கும், என்னைக்கு அதிசயம் நடக்கும்னு சொல்லி ஒரு வேளை நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். பொறுமையோடு காத்திருங்கள். காத்திருக்கும் பொழுது அவர் யாரிடமும் சாய மாட்டார். யார் காத்திருக்கிறார்களோ அவர்கள் பக்கமாய் சாய்ந்து அவருடைய கூப்பிடுதலுக்கு செவி கொடுப்பார். இன்றைக்கு உங்களுக்கு செவி கொடுக்கிற ஒரு தெய்வம் உயிரோடு இருக்கிறார். உங்கள் கண்ணீரை துடைக்கிற தெய்வம் உயிரோடு இருக்கிறார். உன் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற கர்த்தர் உயிரோடு இருக்கிறார். நீங்கள் அலைந்து திரிவதில்லை. அவருடைய பலன், அவருடைய கிருபை, அவருடைய தயவு நிச்சயம் உங்களை இந்த பூமியிலே வாழ வைக்கும். பரலோகம் போகும் வரை உங்களோடு கூட வரும். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். உடைந்த இருதயத்தோடு வாழ்க்கை நம்பிக்கை இழந்து யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் கர்த்தர் நீர் அற்புதம் செய்வீராக. அற்புதங்களின் தெய்வம் நீர் இறங்கி அற்புதம் செய்யும். அவர்களை விசாரித்து அனுப்பும். என் பிள்ளைகள் என்னென்ன காரியங்கள் எல்லாம் இயேசு என்கிற நாமத்தில் கேட்கிறார்களோ அத்தனை காரியத்தையும் தலை நிறைய கொட்டு கொ-, கொட்டி கொடுத்து ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்துவீராக. செவி கொடும், ஒவ்வொருடைய ஜபத்திற்கும் செவி கொடுப்பீராக. விசாரித்து அனுப்பும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you.